எனக்காகவும் உனக்காகவும் எனக்காகவும் உனக்காகவும் சிலுவையில் இயேசு ஜீவன் தந்தார். சிலுவையில் இயேசு ஜீவன் தந்தார். பாவங்களை நிவர்த்தியாக்கும் பரிசுத்தரேசுவே, பாவ நிவாரண பலியானா. பாவங்களை நிவர்த்தியாக்கும் பரிசுத்தரேசுவே, பாவ நிவாரண பலியானா. பாவமே அறியாதவர் பலியானா. பாவமே அறியாதவர் பலியானா. எனக்காகவும் உனக்காகவும் சிலுவையில் இயேசு ஜீவன் தந்தார். சிலுவையில் இயேசு ஜீவன் தந்தார். இரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லையே. இரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லையே. சிலுவையில் உனக்காக கிறிஸ்து இயேசுவே, சிலுவையில் உனக்காக கிறிஸ்து இயேசுவே பரிசுத்த இரத்தம் சிந்தினாரே. பரிசுத்த இரத்தம் சிந்தினாரே. எனக்காகவும் உனக்காகவும் சிலுவையில் இயேசு ஜீவன் தந்தா, சிலுவையில் இயேசு ஜீவன் தந்தா. கிருபாதார பலியாக கிறிஸ்து இயேசு மரித்தாரே. கிருபாதார பலியாக கிறிஸ்து இயேசு மரித்தாரே. ஜீவாதார பலியாக இயேசு, ஜீவாதார பலியாக இயேசு சிலுவையில் தம்மை தந்தாரே. சிலுவையில் தம்மை தந்தாரே. எனக்காகவும் உனக்காகவும் சிலுவையில் இயேசு ஜீவன் தந்தார். சிலுவையில் இயேசு ஜீவன் தந்தார். புவியில் பாவங்களை மன்னித்திட அதிகாரமுடையவர் இயேசுவே. புவியில் பாவங்களை மன்னித்திட அதிகாரமுடையவர் இயேசுவே. பாவங்களை நீ அறிக்கை செய்தால், பாவங்களை நீ அறிக்கை செய்தால் பாவ மன்னிப்பு உனக்குண்டு. பாவ மன்னிப்பு உனக்குண்டு.
எனக்காகவும் உனக்காகவும் எனக்காகவும் உனக்காகவும் சிலுவையில் இயேசு ஜீவன் தந்தார். சிலுவையில் இயேசு ஜீவன் தந்தார். பாவங்களை நிவர்த்தியாக்கும் பரிசுத்தரேசுவே பாவ நிவாரண பலியானா. பாவங்களை நிவர்த்தியாக்கும் பரிசுத்தரேசுவே பாவ நிவாரண பலியானா. பாவமே அறியாதவர் பலியானா. பாவமே அறியாதவர் பலியானா. எனக்காகவும் உனக்காகவும் சிலுவையில் இயேசு ஜீவன் தந்தார். சிலுவையில் இயேசு ஜீவன் தந்தார்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. என் அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தராகிய தேவன் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. அன்புக்குரியவர்களே, இன்றைய நாளிலே நாம் கர்த்தருடைய வசனத்தை தியானிக்கப் போகிறோம். யோபு புஸ்தகத்திலே பத்தாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தை நாம் வாசித்து தியானம் செய்வோம். எனக்கு ஜீவனை தந்ததும் அல்லாமல் தயவையும் எனக்கு பாராட்டினீர், உம்முடைய பராமரிப்பு என் ஆவியை காப்பாற்றினது. அன்புக்குரியவர்களே, யோபின் புஸ்தகத்தில் மூன்று காரியங்களை குறித்து நாம் வாசிக்கிறோம். ஒன்று, எனக்கு ஜீவனை தந்ததும் அல்லாமல் உலகத்திலே வாழும் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஜீவனை தந்த கடவுள் நம்முடைய தேவனாகிய கர்த்தர். அவர் சிருஷ்டிகர்த்தா. மனுஷனை மண்ணினாலே உருவாக்கி அவருடைய நாசியிலே சுவாசத்தை ஊதினார், அவனுக்கு உயிரை கொடுத்தார். படைப்பின் காரணராகிய தேவன், சிருஷ்டிகர்த்தாவாகிய தேவன் மனிதனுக்கு ஜீவனை கொடுத்தார். அதைத்தான் பக்தனாகிய யோபு சொல்கிறார், எனக்கு ஜீவனை தந்ததும் அல்லாமல். இன்றைக்கு நாம் நினைக்கிறோம் அநேக நேரங்களில் நமக்கு ஜீவனை தந்தது நம்முடைய பெற்றோர் என்று நினைக்கிறோம். நம்முடைய தாயும் தகப்பனும் நமக்கு ஜீவனை கொடுக்க முடியாது, சுவாசத்தை கொடுக்க முடியாது, நமக்கு உயிரை கொடுக்க முடியாது. தேவனாகிய கர்த்தர் மாத்திரம்தான், சிருஷ்டி கர்த்தராகிய தேவன் மாத்திரம்தான் மனிதனுக்கு ஜீவனை, உயிரை, சுவாசத்தை கொடுக்க முடியும். ஆதியாகம புஸ்தகத்திலே நாம் வாசிக்கும் போது இரண்டாம் அதிகாரத்திலே தேவனாகிய கர்த்தர் மனுஷனை மண்ணினாலே படைத்தார். படைக்கப்பட்ட மனிதனுக்கு நாசியிலே சுவாசத்தை அவர் ஊதினார் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். இது சரித்திரம், இது உண்மை. இதை யாரும் மறுக்க முடியாது, மாற்றவும் முடியாது. ஜீவனை கொடுக்கிறவரை நாம் நோக்கி பார்க்க வேண்டும். அவராலே ஜீவனை கொடுக்க முடியும், அவராலே ஜீவனை எடுக்க முடியும். யோபு தன்னுடைய வாழ்க்கையில சம்பவித்ததை, அனுபவித்ததை அவன் எழுதுகிறான். அவனுடைய வாழ்க்கையில ஒவ்வொன்றாக இழந்தான். தன்னுடைய சொத்துக்களை, தன்னுடைய சம்பத்துக்களை, தன்னுடைய ஆஸ்திகளை, தன்னுடைய பிள்ளைகளை, தன்னுடைய சௌக்கியத்தை, ஆரோக்கியத்தை, தன்னுடைய ஆசீர்வாதங்களை, தனக்குண்டான எல்லாவற்றையும் அவன் இழந்தான். ஆனால் அவன் ஜீவனை மாத்திரம் இழக்கவில்லை. காரணம், ஜீவனை தந்தவர் அவனை தம்முடைய கரத்தினாலே ஏந்தி கொண்டார். சாத்தான் தேவ சந்நிதியிலே வந்து தேவனிடத்திலே கேட்டபடினாலே தேவன் அனுமதித்தார் அவன் சோதிக்கப்படுவதற்கு. அவனுடைய சோதனையிலும் அவன் கர்த்தரை விட்டு கொடுக்கவில்லை. அவன் உறுதியாய் பற்றி கொண்டான். அவன் உறுதியாய் பற்றி கொண்டபடினாலே தேவன் அதிலே மகிமைப்பட்டார். இன்றைக்கு நாம் நம்முடைய வாழ்க்கையிலே உறுதியா இருக்கிறோமா? சற்று சிந்தித்து பாருங்கள். நம்பிக்கையிலே உறுதி வேண்டும், உத்தமத்திலே உறுதி வேண்டும், விசுவாசத்திலே உறுதி வேண்டும், பக்தி வைராக்கியத்திலே உறுதி வேண்டும். ஆனால் பக்தனாகிய யோபு தன் உத்தமத்திலே உறுதியாயிருந்தான். நீதிமான் திட அஸ்திபாரம் உள்ளவன், நீதிமான் நித்திய கீர்த்தி உள்ளவன், நீதிமான் உறுதியானவன், நீதிமானுடைய இருதயம் உறுதியாயிருக்கும் என்று வேதம் சொல்கிறது. என் அன்புக்குரிய சகோதரனே சகோதரியே, நீங்கள் எப்படி உறுதியா இருக்கிறீர்களா? யோபு தன்னுடைய வாழ்க்கையில வந்த சோதனைகளிலே அவன் உறுதியா இருந்தான். எல்லா சோதனைகளிலும் அவன் சகித்தான். எல்லா சோதனைகளையும் அவன் ஜெயித்தான். காரணம் என்ன? அவன் பொறுமையாய் இருந்தபடினாலே, அவன் உத்தமத்திலே உறுதியாய் இருந்தபடினாலே அவன் ஜெயம் பெற்றான். என் அன்புக்குரிய சகோதரனே சகோதரியே, இந்த நிகழ்ச்சியை காண்கிற என் அன்புக்குரிய பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையில உங்களுக்கு ஜீவனை தந்தவரை நீங்கள் நோக்கி பாருங்கள். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நமக்கு ஜீவனை தந்தார். அவர்தான் நம்மை ஜீவிக்க வைத்திருக்கிறார். ஆகவே தான் வேதம் சொல்கிறது புலம்பல் புஸ்தகத்துல, நாம் நிர்மூலமாகாதிருப்பது தேவனுடைய கிருபையே, நாம் நிர்மூலமாகாதிருப்பது தேவனுடைய கிருபையே, நாம் அழியாமல் இருப்பது தேவனுடைய கிருபையே, நாம் உயிரோடு இருப்பது தேவனுடைய கிருபையே. யோபினுடைய வாழ்க்கையில மரணத்துக்கு ஏதுவான சோதனைகள், அந்த மரணத்துக்கு ஏதுவான சோதனைகளிலும் அவன் உறுதியாய் இருந்தபடினாலே கர்த்தர் அவனுக்கு ஜீவனை கொடுத்தார். பிசாசு அவனுடைய உடலை சோதித்தான், அவன் வாழ்க்கையை சோதித்தான். ஆனாலும் அவன் ஜீவனை மாத்திரம் அவனால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. காரணம், அந்த ஜீவன் கர்த்தருடைய கரத்திலே இருந்தது. வேதம் சொல்கிறது, உன்னை என் உள்ளங்கையிலே வரைந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். என் கையிலிருந்து ஜீவனை ஒருவரும் பறிக்க முடியாது என்று சொல்லுகிறார். ஆகவே ஜீவனை தந்தவரிடத்திலே நாம் நம்பிக்கையாய் இருப்போமானால், உறுதியாய் இருப்போமானால், விசுவாசத்தோடு இருப்போமானால், அவரை பற்றி கொண்டிருப்போமானால், நம்மையும் நம்முடைய ஜீவனையும் அவர் காப்பாற்ற வல்லவராக இருக்கிறார். நம்முடைய ஜீவன் அவருடைய கையில் இருக்கிறது.
என் அன்புக்குரியவர்களே, அவன் சொல்லுகிறான், எனக்கு ஜீவனை தந்ததும் அல்லாமல் தயவையும் எனக்கு பாராட்டினீர். ஒன்றை மாத்திரமல்ல, தயவு பாராட்டினார். அவன் எல்லாவற்றையும் இழந்ததையும் திரும்ப பெற்றுக்கொண்டான். இழந்து போன ஆஸ்திகள், இழந்து போன சம்பத்துகள், இழந்து போன சுதந்திரங்கள், இழந்து போன பிள்ளைகள், இழந்து போன எல்லா நன்மைகளையும் அவன் பெற்றுக்கொண்டான். ஆகவேதான் சொல்கிறார், தேவன் எனக்கு தயை பாராட்டினார். அன்பானவர்களே, ஏன் கர்த்தர் அவனுக்கு தயை பாராட்டினார்? யோபின் புஸ்தகத்திலே முதலாம் அதிகாரத்திலே வாசிக்கும் போது, ஊத்ஸ் தேசத்திலே யோபு என்னும் பேர் கொண்ட ஒரு மனுஷன் இருந்தான். அந்த மனுஷன் உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகிறவனுமாய் இருந்தான். அன்பானவர்களே கவனியுங்கள், உத்தமனாய் இருந்தான், சன்மார்க்கனாய் இருந்தான், தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவனாய் இருந்தான். இன்றைக்கு நாம் எப்படி இருக்கிறோம்? நாம் நம்முடைய ஜீவிதங்களிலே எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? மற்றவர்களை குறை சொல்லிக் கொண்டிருக்கிறோம், குற்றப்படுத்தி கொண்டிருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய குறைகள், நம்முடைய குற்றங்களை நாம் சரி செய்து கொள்ள வேண்டும். அநேக நேரங்களில் நாம் மற்றவங்களை குற்றப்படுத்தி மற்றவங்களை குறை சொல்லிக்கொண்டு நம்முடைய குறைகளையும் குற்றங்களையும் மறந்து விடுகிறோம். அன்பானவர்களே, யோபு தன்னுடைய வாழ்க்கையில தன்னுடைய குற்றங்களை, தன்னுடைய பாவங்களை, தன்னுடைய குறைகளை உணர்ந்து கர்த்தரிடத்திலே விண்ணப்பம் பண்ணினான். கர்த்தரை நோக்கி பார்த்தான், ஜீவனை தந்தவரை நோக்கி பார்த்தான், தயை செய்கிறவரை நோக்கி பார்த்தான், காப்பாற்றுகிறவரை நோக்கி பார்த்தான். ஆகவேதான் அவர் அவனுக்கு ஜீவனை தந்தார், தயவையும் பாராட்டினார். அதே நேரத்திலே அவன் ஆவியை காப்பாற்றினார். வாழ்க்கையில எத்தனை கசப்புகள், எத்தனை ஏமாற்றங்கள், எத்தனை தோல்விகள், எத்தனை நிந்தைகள், எத்தனை அவமானங்கள், எல்லாவற்றையும் பக்தனாகிய யோபு சகித்தான். கர்த்தருக்காக வைராக்கியம் பாராட்டினான். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்று சொன்னான். இன்றைக்கு நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? வாழ்க்கையில இழப்புகள் வரும்போது, கஷ்டங்கள் வரும்போது, துன்பங்கள் வரும்போது, துயரங்கள் வரும்போது, பாடுகள் வரும்போது, உபத்திரவங்கள் வரும்போது, நிந்தைகள் வரும்போது, அவமானங்கள் வரும்போது கர்த்தரை முறுமுறுக்கிறீர்கள் அல்லவா?
கர்த்தரை விட்டு விலகி போகிறீர்கள் அல்லவா? விசுவாசத்தை விட்டு வழுகி போகிறீர்கள் அல்லவா? நம்பிக்கையற்றவர்களாய் வாழ்கிறீர்கள் அல்லவா? என் அன்புக்குரியவர்களே, பக்தனாகிய யோபுனுடைய வாழ்க்கையில பக்தனாகிய யோபு உறுதியாய் இருந்தபடினாலே கர்த்தர் அவனுக்கு ஜீவனை தந்தார், கர்த்தர் அவனுக்கு தயை செய்தார், கர்த்தருடைய உயிரை காப்பாற்றினார். இன்றைக்கு அவர் உன்னையும் காப்பாற்ற வல்லவராயிருக்கிறார். உனக்கும் அவர் தயை செய்ய வல்லவராயிருக்கிறார். அவர் உனக்கும் ஜீவனை தந்தவர் அவர்தான் என்பதை நீ உணர வேண்டும். இந்த உலகத்துல ஒரு மனிதன் வியாதிப்பட்டு மருத்துவமனையில அனுமதி செய்யப்பட்டிருப்பானால் மருத்துவர்கள் தங்களால் இயன்ற மட்டும் காப்பாற்ற முயற்சிப்பார்கள். கடைசியாக மருத்துவர்கள் சொல்வார்கள், எங்களால் முடிந்தவரை நாங்கள் உங்களுக்கு உதவி செய்தோம், இனி எல்லாம் வல்ல இறைவன் மாத்திரம்தான், கடவுள்தான் காப்பாற்ற முடியும், எங்களால் முடியாது என்று சொல்லி கைவிரித்து விடுவார்கள். அன்பானவர்களே, மருத்துவர்களை கர்த்தர் வைத்திருக்கிறார். அவர்களால் உதவியை செய்ய முடியும் மட்டும் செய்வார்கள், அவ்வளவுதான். ஆனால் எந்த மருத்துவரும் உயிரை கொடுக்க முடியாது, உங்களுக்கு ஜீவனை கொடுக்க முடியாது. உலகத்தில் வாழும் ஒவ்வொரு மனிதனுக்கும் உயிரை கொடுக்கிறவர், ஜீவனை கொடுக்கிறவர், சுவாசத்தை மீண்டும் தருகிறவர் அவர் ஒருவரே. தேவனாகிய கர்த்தர் ஒருவரே, சிருஷ்டி கர்த்தாவாகிய தேவன் ஒருவரே, யெகோவா தேவனாகிய கர்த்தர் ஒருவரே, யாவே தேவனாகிய கர்த்தர் ஒருவரே. என் அன்புக்குரிய சகோதரனே, சகோதரியே, என் அன்பு பிள்ளைகளே, நீங்கள் கர்த்தரை நோக்கி பாருங்கள், ஜீவனை தந்தவரை பாருங்கள், உங்களை இந்த பூமியில ஜீவிக்க வைத்திருக்கிறவரை பாருங்கள். தானியேலின் புஸ்தகத்திலே தானியேலை தூக்கி சிங்கக்கபியிலே போட்டார்கள். தானியேல் எந்த தவறும் செய்யவில்லை. அவனுடைய ஜெப நேரங்களை தேவனோடு செலவிட்டான். அவன் மீது குற்றம் கண்டுபிடித்து அவனை கொண்டு போய் சிங்கக்கபியிலே போட்டார்கள். ராஜா சொன்னது சொன்னதுதான். ராஜாவால் அந்த மனிதனை காப்பாற்ற முடியவில்லை. தேவ மனிதனாகிய தானியேலை காப்பாற்றுவதற்கு ராஜாவால் முடியவில்லை. ஒரு மனிதனுடைய உயிரை ராஜாவாலே காப்பாற்ற முடியவில்லை என்றால் வேற யாரு காப்பாற்ற முடியும்? ஆனால் ராஜாவை படைத்தவர், தானியேலை படைத்தவர் தானியேலை காப்பாற்றினார். ராஜா வந்து கேட்கிறான் தானியேலை பார்த்து, தானியேலே, உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை காப்பாற்ற வல்லவராய் இருந்தாரா என்று சொல்லி அவன் கேட்கும்போது தானியேல் சிங்கக்கபிலிருந்து ராஜாவை நோக்கி, ராஜாவே நீர் வாழ்க என்று சொன்னான். நான் ஆராதிக்கும் தேவன் என்னை காப்பாற்ற வல்லவராய் இருந்தார் என்று சொன்னான். ஆம், அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளைகளே, துஷ்ட மிருகங்களுக்கு இரையாகக்கூடிய நிலை சூழ்நிலையில் தள்ளப்பட்டான். ஆனால் துஷ்ட மிருகங்களின் வாய்களுக்கு கர்த்தர் தானியேலை விலக்கி காத்தார். தானியேலின் உயிரை காப்பாற்றினார். தானியேலின் உடலை காப்பாற்றினார். தானியேலின் ஆத்மாவை காப்பாற்றினார். தானியேலின் நம்பிக்கையை காப்பாற்றினார். தானியேலின் விசுவாசத்தை காப்பாற்றினார். தானியேல் தேவன் மேல் வைத்திருந்த அன்பை கர்த்தர் உறுதிப்படுத்தினார். என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் எந்த நிலையிலே இருக்கலாம்? ஒருவேளை மருத்துவமனையில் இருக்கலாம், அல்லது உங்களுடைய வீட்டிலே இருக்கலாம், நீங்கள் படுத்த படுக்கையில் இருக்கலாம், வியாதிப்பட்டிருக்கலாம், அல்லது இந்த உலக வாழ்க்கையை வெறுத்து மாய்த்து கொள்ளலாம் என்று சொல்லி நினைத்து கொண்டிருக்கலாம். என்ன வாழ்க்கை என்று சொல்லி, ஐயோ இது கசந்து போன இந்த வாழ்க்கை எதற்கு, இந்த துன்பமான வாழ்க்கை எதற்கு, இந்த தோல்வியான வாழ்க்கை எதற்கு, ஒரு வேலையும் கிடைக்கவில்லை, ஒரு வருமானமும் இல்லை, பிள்ளைகளுக்கு திருமணம் நடக்கவில்லை, என் பிள்ளைகளுக்கு பிள்ளை பாக்கியம் கிடைக்கவில்லை, ஒரு வீட்டை கட்டி முடிக்க முடியவில்லை, என் பிள்ளைகளை படிக்க வைக்க முடியவில்லை என்று சொல்லி ஒருவேளை கலங்கி கொண்டிருக்கலாம். ஜீவனை தருகிறவர், தயை செய்கிறவர், ஆவியை காப்பாற்றுகிறவர், உயிரை காப்பாற்றுகிறவர் உங்கள் நடுவில் இருக்கிறார். இருக்கிறவராகவே இருக்கிறார். சிருஷ்டி கர்த்தாவாக இருக்கிறார். உயிர் கொடுக்கிறவராக இருக்கிறார். உன்னை உயர்த்துகிறவராக இருக்கிறார். உன் தலை நிமிர செய்கிறவராக இருக்கிறார். உன் படுக்கையில் இருக்கிற வியாதியை மாற்றுகிறவராக இருக்கிறார். கருப்பையிலே கரு முட்டைகளை உருவாக்குகிறவராக இருக்கிறார். உன் பிள்ளைகளுக்கு வேண்டிய ஞானம், அறிவு, புத்தியை தருகிறவராக இருக்கிறார். உன் பிள்ளைகளுக்கு உண்டான எதிர்காலத்தை அவர் வாய்க்க செய்கிறவராக இருக்கிறார். உன் பிள்ளைகளை இந்த பூமியிலே கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக்க வல்லவராயிருக்கிறார். என் அன்புக்குரிய சகோதரனே, சகோதரியே, உன் வீட்டிலே நீ பிரச்சனையோடு கூட இருக்கலாம். உன் அலுவலகத்திலே பிரச்சனையோடு கூட இருக்கலாம். நீ செய்யும் தொழில உனக்கு பலவிதமான இழப்புகள், நஷ்டங்கள் காணப்படலாம். நீ எடுக்கிற முயற்சிகளெல்லாம் தோல்வியாக இருக்கலாம். ஆனால் உன்னை சிருஷ்டித்த தேவனாகிய கர்த்தர் உன் தோல்வியை வெற்றியாய் மாற்றுவார். உன் தொழிலை ஆசீர்வதித்து அதை வளமாக்குவார். உன் வாழ்க்கையில மகிமையான மேன்மையான காரியங்களை அவர் செய்வார். ஆகவே தான் பக்தனாகிய யோபு எழுதுகிறார், தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது. என் அன்புக்குரிய சகோதரனே, என் அன்பு சகோதரியே, இந்த நிகழ்ச்சியை காண்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையில கர்த்தராகிய தேவன் நிச்சயமாய் ஆசீர்வாதத்தையும் சமாதானத்தையும் வெற்றியையும் உங்களுக்கு கட்டளையிடுவார். நீங்கள் விசுவாசமாயிருங்கள், நம்பிக்கையாயிருங்கள். இந்த யோபின் புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தில் சொல்லப்பட்டபடி தேவன் ஜீவனை கொடுத்ததும் அல்லாமல் தயவையும் பாராட்டினார். அதே நேரத்தில் அவனை உயிரோடு காப்பாற்றினார். பக்தன் சொல்லுகிறான், எனக்கு ஜீவனை தந்ததும் அல்லாமல் தயவையும் எனக்கு பாராட்டினீர். உம்முடைய பராமரிப்பு என் ஆவியை காப்பாற்றினது, என் உயிரை காப்பாற்றியது. அருமையானவர்களே, எத்தனையோ ஆபத்திலிருந்து உன்னை காப்பாற்றினார், எத்தனையோ விபத்திலிருந்து காப்பாற்றினார். எப்பொழுதோ நீ மரித்திருக்க வேண்டும், ஆனால் இன்றைக்கு உயிரோடு இருக்கிறாய். காரணம் என்ன? யார் உன்னை காப்பாற்றியது? தாயோ, தகப்பனோ, நீ செய்த தர்மமோ, இல்ல புண்ணியங்களோ உன்னை காப்பாற்றவில்லை. உன்னை காப்பாற்றினது கர்த்தராகிய தேவன் மாத்திரமே. உன்னை காப்பாற்றுகிற ஒரு தேவன் இருக்கிறார். அவர் இருக்கிறவராகவே இருக்கிறார். நேபுகாத் நேச்சருடைய காலங்களிலே பொற்சிலையை வணங்க வேண்டும் என்று சொல்லி சொல்லப்பட்டிருந்தது. ஆனால் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்று சொல்லப்படுவதான தேவனுடைய மனுஷர்கள், தேவனுடைய பிள்ளைகள் பொற்சிலையை வணங்கவில்லை. ஆகவே வணங்காதபடினால் அவர்களுக்கு தண்டனை என்ன? ஏழு மடங்கு அக்கினி சூளையிலே தூக்கி போட்டார்கள். அந்த அக்கினி சூளையிலிருந்து கர்த்தராகிய தேவன் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்றவர்களை காப்பாற்றினார். அவர்களை உயிரோடு திரும்ப கொண்டு வந்தார். இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியை காண்கிற உங்களையும் காப்பாற்றுவார், உங்கள் குடும்பத்தையும் காப்பாற்றுவார், உங்கள் பிள்ளைகளையும் காப்பாற்றுவார். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. என் அன்புக்குரியவர்களே, நம்முடைய தேவன் காப்பாற்ற வல்லவராக இருக்கிறார். நம்முடைய தேவன் ஜீவனை தர வல்லவராக இருக்கிறார். நம்முடைய தேவன் தயை செய்ய வல்லவராக இருக்கிறார். ஆகவே இந்த நிகழ்ச்சியை காண்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் ஜெபம் செய்வோம். நிச்சயமாய் உங்களுடைய வாழ்க்கையில தெய்வீக மாற்றங்களை கர்த்தர் தருவார். தெய்வீக ஆசீர்வாதங்களை கர்த்தர் தருவார். உங்களுடைய வாழ்க்கையில காணப்படுற தோல்வியை வெற்றியாய் மாற்றுவார். வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கிற உங்களுக்கு வேலை வாய்ப்பை கர்த்தர் தருவார். குழந்தை பாக்கியம் இல்லாத இருக்கிற உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை தருவார். நாம் ஜெபம் செய்வோம். கண்களை மூடி ஆண்டவர் நோக்கி பார்ப்போம். வானத்துக்கும் பூமிக்கும் தேவனாகிய கர்த்தாவே, மனிதனுக்கு ஜீவனை தந்தவரே, மனிதனுக்கு நாசியில சுவாசத்தை ஊதினவரே, மனுஷனுக்கு உயிரை கொடுத்தவரே, இந்த நாளிலே இந்த நிகழ்ச்சியை காண்கிற, இந்த நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதரனுக்காக, சகோதரிக்காக, ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக உமது அடியான் செபிக்கிறேன்.
ஒவ்வொரு பிள்ளைகளையும் கண்ணோக்கி பாரும், ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இந்த யோபு பத்தாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்துல வாசிக்கிறது போல, ஜீவனை தந்ததும் அல்லாமல் தயவையும் பாராட்டினீர், உம்முடைய பராமரிப்பு என் ஆவியை காப்பாற்றினது என்று சொல்லப்பட்டது போல, ஆண்டவரே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையில நீர் உதவி செய்யும்படியாய், அவர்களை காப்பாற்றும்படியாய், அவர்களை விடுவிக்கும்படியாய், அவர்களை ஆசீர்வதிக்கும்படியாய், அவருடைய வாழ்க்கையில நீர் வெளிச்சத்தை கட்டளையிடும்படியாய், அவருடைய வாழ்க்கையில சமாதானத்தை கட்டளையிடும்படியாய் உம்முடைய ஊழியக்காரன் செபிக்கிறேன். நீர் ஒவ்வொருவரையும் காண்கிறீர், கவனிக்கிறீர், இருதயத்தை ஆராய்கிறீர். ஆகவே ஒவ்வொருடைய இருதயத்தின் வேண்டுதலையும் நீர் அருளி செய்யும்படியாக செபிக்கிறோம். ஒவ்வொருவரையும் தொட்டு ஆசீர்வதிப்பீராக. இந்த நிகழ்ச்சியை காண்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையில மாற்றங்களை உண்டாக்கி தாரும். கர்த்தர் துணையாயிரும், தொடர்ந்து பொறுப்படும். இயேசு ரட்சக நாமத்தில் பிதாவே, ஆமென்.